வணக்கம் தோழர்களே, நான் Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். இன்றைக்கு ஒரு ஆய்வு பாடல், உழவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பாடல். சேற்றிலே கால் வைத்தாதான் சோற்றிலே கை வைக்க முடியும் என்று உழைக்கும் அந்த உழவர்களின் மகிழ்ச்சிக்கேற்ற ஒரு கா நெல்லுங்களின் காதல் திருமண பாட்டு. கலப்பு நெல் உற்பத்தியில் இன்றைக்கு புரட்சி செய்து கொண்டிருக்கும் உழவர்களுக்கு நான் இந்த பாடலை ஒரு உற்சாகப்படுத்த எழுதியிருக்கின்றேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க பாட்டுக்கு போகலாம். கலப்பு ம கலப்பு நெல்லுங்க காதலாம், கல்யாணம் கட்டிக்க ஆவலாம், தை மாதம் கட்டி மேலமாம், தேன் வண்டு சொல்லும் சேதியாம். கருப்பு நெல்லுக்கு சிவப்பு நெல்லுக்கு திருமணம், மனத்தை சேர்த்து வைக்கிறது ஐஆர்ஐஏ நிறுவனம். கோயமுத்தூர் நெல் வருது குத்தாட்ட நாட்டியம், கோயமுத்தூர் நெல் வருது குத்தாட்ட நாட்டியம், தஞ்சாவூர் நெல் வருது தவளை கூட்ட வாத்தியம், திருநெல்வேலி நெல் வருது தட்டாம்பூச்சி துள்ளாட்டம், திருநெல்வேலி நெல் வருது தட்டாம்பூச்சி துள்ளாட்டம், பையூர் நெல் வருது பட்டாம்பூச்சி சிறகாட்டம், பையூர் நெல் வருது பட்டாம்பூச்சி சிறகாட்டம். கருப்பு நெல்லுக்கு சிவப்பு நெல்லுக்கும் திருமணம், கலப்பு மனத்தை சேர்த்து வைக்கிறது ஐஆர்ஐஏ நிறுவனம். ஆடுதுறை நெல் வரது ஆடி பெருக்கு நீராட்டம், ஆடுதுறை நெல் வரது ஆடி பெருக்கு நீராட்டம், மாமதுரை நெல் வரது மலர் மல்லி பூவாட்டம், மாமதுரை நெல் வரது மத மலர் மல்லி பூவாட்டம், கல்லணை நெல் வரது கலிங்கபரணி இசையாட்டம், கல்லணை நெல் வரது கலிங்கபரணி இசையாட்டம், திருவாரூர் நெல் வரது வடம் பிடித்த தேராட்டம், திருவாரூர் நெல் வரது வடம் பிடித்த தேராட்டம். கருப்பு நெல்லுக்கு சிவப்பு நெல்லுக்கும் திருமணம், கலப்பு மனத்தை சேர்த்து வைக்குது ஐஆர்ஐஏ நிறுவனம். எல்லா நெல்லும் கூடி வாழ்த்த ஓரிடம், எல்லா நெல்லும் கூடி வாழ்த்த ஓரிடம், சிலந்தி கூட்டம் சேர்ந்து சேர்ந்து கட்டும் பந்தலாம், சிலந்தி கூட்டம் சேர்ந்து கட்டும் பந்தலாம்.
இருட்டை நீக்க இருட்டை நீக்கி வெளிச்சத்துக்கு ஏற்பாடாம், இருட்டை நீக்கும் வெளிச்சத்துக்கும் ஏற்பாடாம். மின்னாம் பூச்சி வருவதற்கு மின்னாம் பூச்சி கூட்டம் வருவதற்கு தயாராம், மின்னாம் பூச்சி மின்னாம் பூச்சி கூட்டம் வர தயாராம். கருப்பு நெல்லுக்கும் சிவப்பு நெல்லுக்கும் திருமணம், இருமனதை சேர்த்து வைக்கிறது ஐயாரைய நிறுவனம். பாடல் பிடித்திருந்தால் லைக் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள், விமர்சனம் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாடல் கேட்டதற்கு நன்றி, வணக்கம்.